நண்பர்களுக்கு வணக்கம். குருப்2 முதன்மை தேர்வு சம்மந்தமாக இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தியையும் tnpsc நேற்று நடந்த குருப்2 தேர்வு சம்மந்தமாக என்ன விளக்கம் கொடுத்துருக்கு அப்படிங்கிற தகவலையும் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 5446 பணியிடங்களுக்கு தேர்வு வந்து நடைபெற்றது. முதன்மை தேர்வு நேற்று நடைபெற்றது. சரிங்களா? கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இதில் என்ன சொல்லுங்கன்னா, தொடக்கமே குழப்பம் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தேர்வு சென்னை உட்பட பல்வேறு மாவட்டங்களில் குளறுபடிகளுடன் தொடங்கியது அப்படின்னு வந்து முதல்ல சொல்லிட்டாங்க. அதாவது தேர்வர்களின் பதிவெண்ணும் வினாத்தாள் எண்ணுக்கு பொருந்தி போதாததால் தேர்வர்களின் வினாத்தாள்கள் வழங்கப்படவில்லை. சரிங்களா? பொருந்தாதனாலே வழங்கப்படலை அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சரிங்களா? 9:30 மணிக்கு தொடங்க வேண்டிய 9:30 மணிக்கு தொடங்க வேண்டிய எழுத்து தேர்வு 1 மணி நேரம் வரை தள்ளி போடப்பட்டது. சரிங்களா? 1 மணி நேரம் தள்ளி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து சென்னையில் தேர்வு எழுதிய கூறியதாவது, எங்களுடைய தேர்வு மையத்தில் ஒரு அறையில் 10 பேர் எழுதினால் 3 பேருக்கு மட்டுமே உரிய விடைத்தாள் அளிக்கப்படுது. சரிங்க? 10 பேர் எழுதுனதில் பார்த்தீங்கன்னா 3 பேருக்கு தான் அளிக்கப்படுது. 7 பேருக்கு பதிவெண்ணும் வினாத்தாள் எண்ணும் சரியாக பொருந்தவில்லை. 7 ரிஜிஸ்டர் நம்பரும் வினாத்தாளும் சரியாக பொருந்தலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. 1 மணி நேரம் கழித்து சீல் உடைக்கப்பட்ட கவரில் இருந்து வினாத்தாள்களை எடுத்து வழங்கினார். பிற்பகலில் இதே போன்று சீல் உடைக்கப்பட்ட கவரில் இருந்தே வினாத்தாள்கள் அளிக்கப்பட்டன. பிற்பகலையும் தேர்வு எழுதியிருக்கிறாங்க. சரிங்களா? போதிய நேரம் கிடைக்கல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. 70% பேர் தமிழகம் முழுவதும் குருப்2 முதன்மை தேர்வை 55,000 பேர் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவர்களில் 40,000க்கும் மேற்பட்டவர்கள் வினாத்தாள்கள் மாறி மாறி 40,000க்கு பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி, 40,000க்கும் மேற்பட்ட வந்து தாள்கள் வந்து வினாத்தாள்கள் மாறி வந்ததாக வந்து புகார் எழுதியிருக்கு. சரிங்களா? இந்த சூழ்நிலையில் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையில் தேர்வர் முன் வைத்தனர். பல அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து இந்த தேர்வை வந்து ரத்து செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயம் பார்க்கலாம், வினாக்கள் வந்து எளிதாக தான் இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க தேர்வர்கள். தாமதம், குழப்பம் உள்ளிட்ட பிரச்சனை ஒரு புறம் இருந்தாலும் குருப்2 முதன்மை தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் எளிதாக இருந்ததாக தேர்வர்கள் தெரிவித்தனர். அது tnpsc என்ன விளக்கம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குருப்2 முதன்மை தேர்வில் ஏற்பட்ட குளறுபடிகள் தொடர்பாக tnpsc அளித்தது. இது குறித்து வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில் சில தேர்வு மையங்களில் வருகை பதிவேடு வினாத்தாள்கள் தேர்வு எண்கள் வேறுபட்டு இருந்ததால் குருப்2 தேர்வுகள் தொடங்க தாமதமானது. தாமதமான மையங்களில் கூடுதல் நேரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. பிற்பகல் தேர்வு 2 மணிக்கு பதிலாக 2:30 மணிக்கு தொடங்கியது. இப்போ சரிங்களா? பிற்பகலில் 2 மணிக்கு பதிலாக 2:30க்கு வந்து தொடங்கியிருக்கிறாங்க. அதுக்கு இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேர்வர்கள் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்ட போதிலும் பிற்பகலில் தேர்வு எழுதியதில் பிரச்சனை ஏற்பட்டதாக தேர்வர்கள் தெரிவித்தனர். காலை 11:30 மணிக்கு பல இடங்களில் தேர்வுகள் தொடங்கியதாகவும் இந்த தேர்வு முடிவதற்கே 11:30க்கு தொடங்கின தேர்வு முடிவதற்கே 2:30 மணி வரை ஆனதாகவும் உடனடியாக அடுத்த தேர்வில் பங்கேற்பது எப்படி வந்து சாத்தியம் அப்படின்னு வந்து கேள்வி எழுப்புகிறாங்க தேர்வர்கள். சரிங்களா? இதே போல் அன்புமணி ராமதாஸ், டிடிவி தினகரன் உட்பட இந்த தேர்வு வந்து ரத்து செய்யணும்னு சொல்லி கோரிக்கை வச்சுருக்கிறாங்க.
இதான் நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தி. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்களே.